இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பிரம்மஹத்தி தோஷத்தில் முதல் வகையான தோஷமாக வருவது அசைவம், மாமிசம் உண்பது. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று பத்து பொதுவாக்கு மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி இருபத்திரண்டு. குருநாதர், அப்பனே ஈசன் யார் என்று தெரியுமா? அனைவருக்குமே. அடியவர், தெரியும் ஐயா. குருநாதர், அப்பனே ஈசன் தண்டனை கொடுத்தால் யாராவது பின் தாங்குவார்களா என்ன? அடியவர்கள், தாங்க முடியாது. குருநாதர், அப்பனே அப்படிப்பட்டவன் பிள்ளைகளை பிற உயிர்களை கூட கொன்று தின்கின்றார்களே. அப்பொழுது ஈசன் அவனுக்கு கோபம் வந்தால் உலகத்தில் அப்பனே எதை எதையோ செய்துவிட்டு நோய்களாக பரப்பி கஷ்டங்களை கொடுத்து கடைசியில் அழித்து விடுவான். அப்பனே சொல்லிவிட்டேன்.
அடியவர்களே, அனைத்து உயிர்களும் ஆதி ஈசனின் பிள்ளைகள். ஜீவ காருண்யத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை அசைவம் சாப்பிடாமல் தடுத்தால் அதுவே ஆதி ஈசன் மனம் மகிழும் புண்ணியம். அடியவர்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்லுங்கள். அப்படி சொல்லவில்லை என்றால்
குருநாதர், எச்சரிக்கையாக இருங்கள் அப்பனே. நீங்களும் மற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்தவரை சொல்லுங்கள். பின் சொல்லாமல் இருந்தால் நிச்சயம் கடைசியில் நோய்கள் வந்துவிடும். குடும்பங்களில் சிக்கல்கள் வந்துவிடும். சண்டை சச்சரவுகள் வந்துவிடும். அதனால் அவை எல்லாம் அதாவது இப்பொழுதே உணரச் செய்யுங்கள் அப்பனே. ஆனால் நீங்கள் அசைவம் சாப்பிட வேண்டாம் என்று எடுத்துச் சொல்லி அப்படி அவர்கள் கேட்காவிடில் அவருடைய விருப்பமே என்று நீங்கள் விட்டுவிடுங்கள். ஆனால் அசைவம் உட்கொண்டு தவறு செய்தவன் அப்பனே நிச்சயம் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்பனே. அப்பனே தின்றுட்டு தின்றுட்டு பிரம்மஹத்தி தோஷத்தில் முதல் வகையான தோஷமாக வருவது தன் சுயநலத்திற்காக தன் சுவைக்காக எவனொருவன் அசைவம் உட்கொள்கின்றானோ அதில்தான் முதல் வகையான அடிக்கும் அடி பலமான அடியப்பா. பின் குடும்பமே கெட்டுவிடும் என்பேன். சொல்லிவிட்டேன் அப்பனே. ஆனாலும் சில பேர் கேட்பார்கள், உண்பவர்கள் நலமாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் எத்தனை எத்தனை நோய்கள் அப்பா. கடைசியில் நோய்கள் நோய்கள் என்று எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தீபங்கள் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இறைவனை நாடி நாடிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பனே.
அதனால்தான் சொன்னேன். பின்பே வருவதை முன்பே சொல்லிவிட்டேன். பயன்படுத்தினால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் யாரோ சொல்கிறான் என்று, அதாவது இதை பின்பற்றவில்லை என்றால் அப்பனே தண்டனைகள் உண்டு கடைசியில் சொல்லிவிட்டேன். அவை மட்டும் இல்லாமல் ஈசனுடைய குழந்தைகளை, பிற ஜீவராசிகளை கொன்றுவிட்டு ஈசனிடத்தில் சென்றால் அப்பனே என்ன பிரயோஜனம்? அப்போது எண்ணிக்கொள்ளுங்கள், மனிதன் எவ்வளவு கீழானவனாக கேவலமாக இருக்கின்றான் என்று. எப்படி அப்பா ஈசன் நல்லதே செய்வான் அப்பனேயும்? அதனால் அப்படியே சொல்லிவிட்டேன். எப்பொழுதும் என் பக்தர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்பனே. மாமிசத்தை உண்டால் கஷ்டங்கள் வந்தே தீரும். அதாவது அகத்தியனை நம்பினாலும் சொல்லிவிட்டேன்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.